சினிமால தான் அது வந்து கருப்பு வெள்ளையாவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இதை நீதிமன்றம் ஏதோ ஒரு கட்டத்துல எடுத்துக்கிட்டு லாட்டரின்னு சொல்லக்கூடாது. sekar babu ஐயா திரைத்துறையில சம்பந்தப்பட்டதுனால பாவம் அதுல அடக்கி வாசிட்டாரு. அப்போ 400 கோடி வந்தது லியோல, 300 கோடி வந்தது வாரிசுல அப்படின்னு சொல்லும் போதே அதுல ஊழல் வந்தது. ஆனால் கி வீரமணி ஐயா நடத்துகின்ற ஈவே ராமசாமி ஐயா எழுதியிருக்கிற விடுதலையிலேயே ராமசாமி நாயக்கருங்கிற பேர் தான் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. அவர் நடத்தியது முருகன் மாநாடு அப்படிங்கிறது இருந்ததுன்னா அங்க சுக்கி சிவத்துக்கு என்ன வேலை? சுக்கி சிவம் யாரு? விலை போன ஒரு மனிதர். உங்க வீட்டுல ஒரு தண்டசோரை ஆதரிக்கிற யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு தான் தோன்றியை ஆதரிக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. எல்லா தேசத்திலும் இந்த மாதிரியான கருங்காலிகள் இருக்கத்தான் செய்வாங்க.
ஆட்சிக்கு வந்ததுமே நாங்க வந்து எல்லா கட்டணத்தையும் குறைப்போம், முக்கியமா மின்சார கட்டணம் வந்து குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப ஏறி இருக்கு. என்ன பேருந்து கட்டணம் கூட ஏறி இருக்கு. ஆனா கேளிக்கை வரி, திரைப்பட கேளிக்கை வரியை குறைச்சிருக்காங்க. இதில் உங்கள் கருத்து என்னய்யா?
இந்த கேளிக்கை வரிங்கிறத வந்து மறுதளித்தது வந்து கருணாநிதி ஐயா. அதாவது ஒரு தியேட்டர்ல போய் படம் பாக்குறாங்க, ஒரு மால்ல போய் பொருள் வாங்குறாங்கன்னா வாங்குகின்ற ஒரு ஒரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி உண்டு. ஆனால் ஒரு தியேட்டர்ல போய் படம் பாக்குறாங்க, அங்க 500 பேர் உட்கார்ந்தாலும் 300 பேர் உட்கார்ந்தாலும் 3 பேர் உட்கார்ந்தாலும் ஒரே அமௌண்ட்டா அவங்க கட்டினா போதும். இதுதான் முட்டாள்தனமான ஒரு வேலை. திரைத்துறை அப்படிங்கிறது அங்க அது ஒரு இண்டஸ்ட்ரியாகவும் அங்கீகரிக்கப்படலை. அதுல செலவழிக்கப்படுகின்ற பணத்தை பற்றி ஒரு 10 கோடி செலவு பண்ணாங்கன்னா 100 கோடி வரி கணக்கு காட்ட முடியும். 200 கோடி லாபம் வந்ததுன்னா 800 கோடி லாபம் வந்ததா காட்ட முடியும். ஸோ ரெண்டு விதத்திலையும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய கருப்பை வெள்ளையாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீதிமன்றம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நேர்மையாக கட்சிக்கு கருப்பு பணம் வரக்கூடாது, கட்சிக்கு ஒரு பணம் வருதுன்னா அது வங்கி மூலமா தான் வரணும்னு சொல்லி தொடங்கப்பட்ட பாண்டை நீதிமன்றம் நிறுத்துகிறது. ஸோ நீதிமன்றம் என்னைக்கு விழித்தெழுந்து இந்த சினிமாங்கிறதுல வந்து பல கோடிகள் புழங்குறது, இதுக்கு வந்து எனக்கு கரெக்டா ஒரு ரூட் மேப் வேணும் அப்படின்னு சொல்லி அதை செயல்படுத்தினால்னு சொன்னால் கருப்பு பணத்துல கிட்டத்தட்ட 30%, ஒரு 30% தங்கத்தினால போகுது, 20% லேண்டால போனது அது இப்ப மோடி ஐயா காப்பாத்தி கொடுத்துட்டாரு. இந்த கனிம வளம், மணல், சாராயம் இப்படி கணக்கு காட்டாம வேபில் போட்டே ஏமாத்துகின்ற வேலையில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போகுது. சினிமால தான் அது வந்து கருப்பு வெள்ளையாவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இதை நீதிமன்றம் ஏதோ ஒரு கட்டத்துல எடுத்துக்கிட்டுனா நல்லது. அது வரைக்கும் நீங்க கேட்கிற, நீங்க ரொம்ப கஷ்டப்பட முடியும், வருத்தப்பட முடியும், சோகப்பட முடியும், வேதனைப்பட முடியும், வேற ஒன்றும் பட முடியாது.
Okay sir. Sir, நேற்று வந்து பள்ளி மாணவர்களுக்கான அவார்டு கொடுத்தாங்க தவெக தலைவர் விஜய் அவர்கள். அங்க வந்து விஜய் அவர்கள் பேசும்போது நீட் தான் உலகம் இல்லை அப்படின்னு பேசினார். அவர் பேசின கருத்து சாதாரணமா நம்மளே சொல்ற மாதிரிதான் இருந்துச்சு. பட் அதற்கு திமுகவை சேர்ந்த ராஜீவ் காந்தி அவர்கள், நீங்க மாணவர்களை பகடைக்காய ஆக்குறீங்க, நீங்களும் சங் பரிவார் கூட்டத்துல ஒருத்தர் நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. இதுல உங்கள் கருத்து என்ன சார்?
இல்ல, எனக்கு புரியல. அதாவது விஜய் வந்து என்ன சொல்றாருன்னா, நீட்டு மட்டும்தான் உலகம் இல்லை. யாருக்கு சொல்ல முடியும்? சயின்ஸ் குரூப் எடுத்த மாணவர்களுக்கு மட்டும்தானே.
கண்டிப்பா
+2ல 4 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா சயின்ஸ் குரூப் எடுத்த மாணவர்களுக்கு மட்டும் நீட்டுங்கிறது ஒரு உலகம் இல்லைன்னு சொல்ல முடியும். சயின்ஸ் குரூப் எடுக்காத மாணவர்களுக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சோ விஜய் ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னா அவர் ஏன் சொன்னாருன்னு தெரியல. இந்தியாவிலேயே 1,20,000 சீட்டு தான் இருக்கு. தமிழகத்திலிருந்து 1,50,000 1,60,000 பேர் தான் எழுதுறாங்க. ஸோ 4 லட்சம் பேர் +2 பாஸ் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு இது நீட்டெல்லாம் ஒரு உலகம் இல்லைங்க, நீங்க வந்து மருத்துவத்தை படிக்காதீங்க, உயர்நிலை பள்ளியில் அரசு பள்ளியில் படிக்கின்றவர்கள் எல்லாம் நீட்டின் மூலமாக மருத்துவராக முடியும்னு மோடி ஐயா கொடுத்திருக்கிற நல்ல வாய்ப்பை பயன்படுத்தாதீங்க. வெறும் 6,000 சீட்டு மட்டும் தமிழ்நாட்டுல இருந்தது, அது இப்ப 11,000 சீட்டு ஆயிருக்குங்கிறதும், 50,000 சீட்டு தான் இந்தியாவிலே இருந்தது 1 லட்சம் ஆயிருக்குங்கிறதையும் பயன்படுத்திக்காதீங்கன்னு விஜய் பேசியிருக்காரு. அது ஒரு பக்கம் தனியா வச்சுக்கோங்க. ஆனால் ராஜீவ்காந்தி சொல்ல வர்றது என்ன? நீட்டை உலகமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்ப திமுக இருந்து அவர் மறுதளிக்கிறாரா? திமுகவுடைய கருத்து நீட்டு வேண்டாங்கிறது தானே. அப்ப ராஜீவ்காந்தி அதுல என்ன சொல்ல வர்றாரு? அவர் பழைய தாத்தே கால நாத்தே கால இருந்ததனுடைய தாக்கத்துல பேசுறாரா? புரியல. இன்னைக்கு நம்ம திமுக வந்துட்டோங்கிறதுனால சொல்றாராங்கிறது புரியல. யாரை வைத்துக் கொண்டு எதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்கிறது திமுகவுக்கு தெரியும். விஜயை சிறுமைப்படுத்துவதற்காகத்தான் ராஜீவ்காந்தியை வச்சு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பெருமைப்படுத்தணும்னு நினைச்சா RS பாரதியோ இளங்கோவனையோ வைத்து சொல்லியிருப்பாங்க. அதை விட கொஞ்சம் பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னா இவரு நம்ம தங்கம் தென்னரசை வைத்து சொல்லியிருப்பாங்க. அதை விட பயந்துட்டேன் என்னால முடியல அப்படின்னா ஸ்டாலின் ஐயாவே பேசுவாங்க. ஸ்டாலின் ஐயா பேசியிருக்காரு, தங்கம் தென்னரசு பேசியிருக்காரு, பாரதி இளங்கோவன் பேசியிருக்காரு. இப்ப அவங்க தான் பாவம், வேற வழி இல்லாம இந்த ஆளு பெரிய ஆள் ஆக்கிட்டோம், வேற வழி கிடையாது, இப்ப நாம கொஞ்சம் அடக்கி வாசிப்போம்னு ராஜீவ்காந்தியை பேச வச்சிருக்காங்கன்னு நான் எடுத்துக்க முடியும். இவர் சொன்னதற்கும் இவர் சொன்னதுக்கும் இவங்க கொள்கைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை.
சார், இன்னொரு கருத்து, ஊழல் இல்லாத கட்சியா பார்த்து ஓட்டு போடுங்க, இதையும் உங்க பெற்றோர்களுக்கு சொல்லுங்க அப்புறம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதை வந்து sekar babu அவர்களிடம் கேட்கும்போது அவர் லாட்டரிக்கார பணத்தை சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவர் வச்சிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
லாட்டரின்னு சொல்லக்கூடாது. sekar babu ஐயா திரைத்துறையில சம்பந்தப்பட்டதுனால பாவம் அதுல அடக்கி வாசிட்டாரு. ஏன்னா அவர் அங்கதான் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அதனால அவர் அடக்கி வாசிக்கிறார். திரைத்துறையில என்ன நடக்குது? இவருடைய படம் லியோ படம் 400 கோடி சம்பாதிச்சதா?
அத்தனை பேர் பார்த்தாங்களா? 400 கோடிக்கு உங்களுக்கு சைஃபர் போட இப்ப திமுக எல்லாம் கத்து கொடுத்துட்டாங்க. நான் முதல் முதல்ல 1 கோடி ரூபாய்க்கு எத்தனை சைஃபர்னு போட்டுட்டு 4-5 பேரை கேட்டேன். எங்க இத்தனை தான் கரெக்டா வருமா? 4 பேர் என்னை குழப்பி விட்டாங்க. அதனால கோடிக்கு எத்தனை சைஃபர்னு நான் தெரிஞ்சுக்கிறதே விட்டுட்டேன் என்னுடைய சிறு வயதுல. இப்ப எல்லாருக்கும் கோடிக்கு எத்தனை சைஃபர்னு தெரியும். 400 கோடி, 500 கோடி, 40,000 கோடி எல்லாமே தெரியும். இங்க போடுங்க, போட்டுட்டு அதை வந்து 190 வகுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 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 திரைப்படம் திரை அரங்கம்னு சொன்னா 4 காட்சி ஓடும் இல்லையா? 4ஆல வகுத்துக்கோங்க. ஒரு 5 நாள் தான் ஒரு நல்ல படம் பெருசா ஓடும். அதுக்கப்புறம் ஓடணும்னா அது பெரிய படமா இருந்தாதான் ஓடும். அப்ப 5ஆல வகுத்துக்கோங்க. எத்தனை திரைப்படங்கள் திரை ஸ்கிரீன்ல வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்கு. தமிழ்நாடா இருந்தா ஒரு 600, உலக அளவுல ரஜினிகாந்த் படமா இருந்தா கிட்டத்தட்ட 3000 ஸ்கிரீன், 2800 ஸ்கிரீன் வரைக்கும் வருது. வகுத்தீங்கன்னா எத்தனை பேர் பார்த்தாங்கிறதே உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். அதாவது 400 இருக்கைகள், 5 அல்லது 4 ஸ்கிரீனு, 1200 அல்லது 600 திரையரங்குகள், 190 ரூபாய். அப்போ 400 கோடி வந்தது லியோல, 300 கோடி வந்தது வாரிசுல அப்படின்னு சொல்லும் போதே அதுல ஊழல் வந்தது. ஊழல் தமிழக மக்கள் பெருசா எடுத்துக்கல. ஆனா அவர் சொன்னதுக்கு பின்னாடி இருந்த ஒரு காரணத்தை நாம எடுத்துக்கணும். பணம் கொடுக்கறாங்கிறதுக்காக உங்க அப்பா அம்மா ஓட்டு போட்டால் அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள் என்று மாணவர்களிடம் சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே மாதிரியே ரஜினிகாந்த் அவர்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி உங்ககிட்ட கொள்ளடிச்ச பணத்தை தானே உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறாங்க, அதை தைரியமா வாங்கிக்கோங்க, ஆனா கரெக்டா ஓட்டு போடுங்கன்னு சொன்னதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்ப எங்கிட்ட யாராவது திடீர்னு 20,000 ரூபாயை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பா திமுக ஓட்டு போட்டுடலாம். நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாடு நாசமா போனா அதை பத்தி என்ன, 2 பேருக்கிட்ட 1,50,000 கோடி கிடைக்க போகுது, எனக்கு 20,000 கிடைச்சிருச்சுல்ல, ரொம்ப நல்லதுண்ணா அப்படின்னு நான் நினைத்தேன் அப்படின்னு சொன்னால் வாய்ப்பு இருக்கு. நான் மறுப்பேனா? டக்குன்னு ஒருத்தர் வந்து 5,000 ரூபாய், அப்புறம் 4,000 ரூபாய், அப்புறம் 3,000 ரூபாய், அப்புறம் ஒரு அமௌண்ட்னு கொடுத்தாருன்னா நான் ஓட்டு போட்டுருவேன். சோ பணத்திற்காக மயங்காதீர்கள்னு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. அதை கடைபிடித்தால் ரொம்ப சந்தோஷம். தவெக அதை கடைபிடித்தால் ரொம்ப சந்தோஷம். அதிமுக ஓரளவுக்கு கடைபிடிக்கிறது, பிஜேபி கொடுக்காது.
ஓகே.
தவெக கொடுக்காமல் இருந்தால் மகிழ்ச்சி. நாத்தாக்கா கொடுத்ததாக சரித்திரம் இல்லை. திமுக கொடுத்துக்குன்னா வாக்கு வாங்குகிறது. அதை அவர் புரிந்து கொள்ளணும்னு அவர் சொன்னதை நான் வரவேற்கிறேன்.
Okay sir. இன்னொரு கருத்தும் வச்சிருக்காரு. பெரியார் அவர்களுக்கே ஜாதி சாயம் பூசப்படுகிறது. ஏன்னா யூபிஎஸ்சிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவரோட ஃபுல் நேம இது பண்ணியிருக்காங்கன்னு. இதுல உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, இதுக்கு வெட்ட வெளிச்சமாக விவாதத்திலே வந்திருக்கு. ராமசாமி நாயக்கருங்கிற பெயரை அவர் வந்து மறுதளித்து ராமசாமி, ஈவே ராமசாமின்னு போட்டுக்கிட்டார் அப்படின்னு பெரியாரிஸ்டெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கி வீரமணி ஐயா நடத்துகின்ற ஈவே ராமசாமி ஐயா எழுதியிருக்கிற விடுதலையிலேயே ராமசாமி நாயக்கருங்கிற பேர் தான் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. இவர்களே ஏற்கனவே தாவேக்கால இருந்து கொடுத்த நிறைய விஷயங்கள்ல ராமசாமி நாயக்கர்னு தான் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ ராமசாமி நாயக்கர் என்பது அவருடைய பெயர். இந்த திராவிட கட்சிகள் செய்த வேலையே என்னன்னா, ஹிந்துங்கிற ஒரு மேட்டரை அடுத்த 100 வருஷத்துல இல்லாம ஆக்கணும். கமலஹாசன் மாதிரி ஒரு 4-5 அறிவுஜீவிகள் வருவாங்க இல்லையா அடுத்த 100 வருஷத்துல, ஹிந்துவா அப்படி ஒரு மதமே கிடையாதுங்கன்னு சொல்லணும். ஈவேரா, மபொசி, வைகோ, கருணாநிதி, மதிமாறன், இப்படி இந்து பெயர்கள் என்னெல்லாம் அவங்களுக்கு ஒரிஜினலா இருந்ததோ, தட்சிணாமூர்த்தி, ஞானதேசிகன், கோபாலசாமி, ராமசாமி அப்படின்னு இருந்ததெல்லாம் மறுதளிப்பதற்காகவே இவங்க பெயரை சுருக்கினாங்க. அது 100 வருடங்களாக நடந்துட்டு இருக்கிற அயோக்கியத்தனம். தெருக்களில் இருந்து பெயரை எடுப்போம், ஜாதி பெயரை எடுப்போம்னு சொல்றாங்க. ஜேம்ஸ் ஸ்ட்ரீட்னு இருக்கு, ஆந்தோனி தெருன்னு இருக்கு, ஆனால் வைத்தியநாதன் ஐயர்னு இருக்காது, வைத்தியநாதன் ஐயங்கார்னு இருக்காது. இதுதான் இவங்க பண்ற அயோக்கியத்தனம். பேரை மட்டும்தான் போடுவேன். அந்த எனக்கு நான் ரொம்ப வளர்ந்த ஒரு இடம் மன்னாரெட்டி ஸ்ட்ரீட். பேர் எப்படி கேட்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, மன்னார் ரெட்டி ஸ்ட்ரீட், கௌரவமா இருக்கு. ரெட்டியை தூக்கிட்டாங்க, இப்ப மன்னார் ஸ்ட்ரீட். அது எப்படி இருக்குன்னா, ஏதோ நான் ரவுடிகள் இருந்த மன்னாருங்கிற பேர்ல தப்பு இல்லைங்க, ரெட்டியை தூக்கினதுனால அப்படி தெரியுது. சோ இந்த வேலைகளை எல்லாம் இவங்க தொடர்ந்து பண்ணாங்க. வெறும் வள்ளுவர்கிட்ட இருந்து பூணலை எடுத்ததோ அல்லது பாரதியிடம் இருந்து அவனுக்கு வந்து தேவையில்லாம அந்த குடுமையை காட்டாமல் அவனுடைய தலைப்பாகைகளை போட்டு ஏமாத்தினதோ இவங்கெல்லாம் தொடர்ந்து செய்தாங்க. இது இவங்களுடைய ஒரு வேலையாகவே வைத்துக் கொண்டிருக்காங்க. ஹிந்துங்கிற ஒரு மேட்டரே இல்லைன்னு காட்டணும் அடுத்த 100 வருஷத்துல, இதுதான் இவங்களுடைய நோக்கம். அதுல வந்த பிரச்சனை தான் இது. இதுக்கு விஜய் இவ்வளவு பொங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவருடைய தஸ்தாவேஜுகளிலேயே ராமசாமி நாயக்கர்னு வந்திருக்குன்னு நிரூபிச்சிருக்காங்க.
சார், பாஜக சார்பிலும் ஒரு முருகர் மாநாடு நடத்த போவதாக இருக்குது. இதை வந்து திமுகவை சேர்ந்த sekar babu அவர்களிடம் கொஸ்டின் கேட்கும்போது திமுக நடத்தியதுதான் உண்மையான முருகர் மாநாடு, இவங்க நடத்த போறது சங்கிகள் மாநாடு தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதில் உங்கள் கருத்து என்ன சார்?
இல்ல, sekar babu கிட்ட எதுக்காக நீங்க எல்லாம் கருத்து கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியல சத்தியமா. sekar babu ஐயா கிட்ட போய் ஒருத்தர் மைக்க பிடிச்சி ஏன் கருத்து கேட்கறாங்கன்னு தெரியல. அவர் நடத்தியது முருகன் மாநாடு அப்படிங்கிறது இருந்ததுன்னா அங்க சுக்கி சிவத்துக்கு என்ன வேலை? சுக்கி சிவம் யாரு? விலை போன ஒரு மனிதர். முருகர் என்பவர் இல்லவே இல்லை என்று சொன்னவர். பழனியில் இருப்பது முருகரே இல்லை என்று சொன்னவர். அவர் எது கூப்பிட்டீங்க? அந்த மாநாடை யாரை திருப்திப்படுத்துறதுக்காக நடத்துறீங்க? அதாவது இந்த கொள்ளை கூட்டத்தை சார்ந்தவங்க கொள்ளை அடிக்க போறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை பண்ணிட்டு போவாங்க. பூமி பூஜைன்னு பண்ணுவாங்க. பூமி பூஜை யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க. இந்துக்களா இருந்தாலும் இந்துக்களை வழி, நாஸ்திகனா இருந்தாலும் ஆஸ்திகனா இருந்தாலும் பண்ணுவாங்க. அப்படி பண்ணிட்டு போறாங்க. அந்த கொள்ளை கும்பல் அடிக்கிறத போய் நாம எப்படி புரிய வைக்கிறது? நீங்க சொல்றீங்க பிஜேபியும் ஒரு முருகர் மாநாடு கிடையாது. பிஜேபி தான் முருகர் மாநாட்டை நடத்த முடியும். கார்த்திகேயன் மாநாடா இருந்தாலும் அதுதான் நடத்த முடியும். குமர மாநாடா இருந்தாலும் அதுதான் நடத்த முடியும். முருகர் மாநாடா இருந்தாலும் அதுதான் நடத்த முடியும். வேற எவனுக்கும் வக்கும் இல்லை, வேற யாருக்கும் அதிகாரமும் இல்லை, பொறுப்பும் இல்லை. அசிங்கம். வேற யார் நடத்தினாலும் அது அசிங்கமா தான் இருக்கும். சிவாஜி படத்துல சுமன் வந்து நெத்தி போட்டு எடுத்துட்டு வந்த கதை தான்.
Okay sir. Sir, AIADMK BJP கூட்டணி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்ற நிலையில எதிர்க்கட்சிகள் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அது வந்து நிலையா இல்ல அப்படிங்க. அதுக்கேற்ற போல அதிமுக அமைச்சர்கள்ட்ட கேட்கும்போது கூட ஜெயக்குமார் அவர்களாக இருக்கட்டும், செல்லூர் ராஜு அவர்களாக இருக்கட்டும், அவர் நிலையான பதில் அளிக்கல. அந்த நிலையில சோசியல் மீடியாலையும் நிறைய சண்டை போயிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அதெல்லாம் வச்சு கொஸ்டின் பண்ண முடியாது. பட் தலைமை வந்து அதை தட்டி கேட்கலையோ, உண்மையாவே அந்த கூட்டணிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கோங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு வருது சார்.
இல்ல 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 அமித்ஷா வந்து இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க வேற வேலையை பாக்குறோம் அப்படின்னு சொன்னதன் நோக்கமே தேர்தலுக்கு 8, 9, 10 மாதத்துக்கு முன்னாடியே கூட்டணியை அறிவித்து விட்டு செயல்படுவதுதான் சிறப்பு என்பதற்காகத்தான் பண்ணாங்க.
கருத்து என்ன?
2024ல 15 மாவட்டங்களில் அதிமுக பாஜக வாங்கிய வாக்குகளை கூட்டினால் அது திமுகவை விட அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்பர் 1. நாத்தாக்காவோ அல்லது தவெகவோ உள்ள வந்ததுன்னா இன்னும் 7 மாவட்டங்கள், 22 மாவட்டங்கள்ல உறுதியா இந்த கூட்டணி வந்து திமுகவை அடித்து தள்ளும் அப்படிங்கிறது நேர்மையான ஒரு விஷயம். திமுகவுக்கு 2019, 21, 24ல வந்த வாக்குகள் குறைந்து கொண்டு வந்துட்டு இருக்குங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் எனக்கு கிடைக்காத பொண்ணு யாரோடையும் நல்லா வாழக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்னென்னலாம் கதை சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்றேன். திமுக தன்னுடைய ஊடகங்களை வைத்துக்கொண்டு, கேடுகட்ட சில பத்திரிகையாளர்களை வைத்துக்கொண்டு இந்த விஷயத்தை பரப்பி கொண்டிருக்குங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம். இவங்களே என்ன சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர் கரண்ட் இருக்குன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, தொண்டர்கள் இன்னும் அவங்களுக்குள்ள ஜெல் ஆகலைங்கிறாங்க. தொண்டர் எப்படி ஜெல் ஆகாம இருப்பான்? ஆன்மீகவாதி ஆன்மீகவாதி, தேசியவாதி தேசியவாதி, ஊழல் செய்யாதவன் ஊழல் செய்யாதவன், இவன் எப்படி ஜெல்லாகாம இருப்பான்? பொய் சொல்றாங்க, அதை ஸ்தாபிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ஆண்டவன் இருக்கான், நல்லது நடக்கும்.
Okay sir. Sir, நம்மளுடைய நாடு வந்து ஜப்பானை பின்தள்ளிட்டு 4வது இடத்திற்கு பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கு. நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து சொன்ன மாதிரி முதலிடத்திற்கு நாடு செல்லும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு 4வது இடத்துக்கு போயிருக்கு. இதுல உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல இல்ல, அதாவது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அமெரிக்கா நம்மளை விட 10 மடங்கு பெரிய லெவல்ல இருக்கு.
சீனா வந்து நம்மளோட 8ல இருந்து 9 மடங்கு பெரிய இருக்கு. ஸோ மூணாவது இடத்தை பிடிக்கணும்னா நம்ம ஜெர்மனியை வீழ்த்தணும்.
ம்.
ஜெர்மனியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னோம். ஜப்பானை நம்ம வீழ்த்துவோங்கிறது நமக்கு 2021 ஏறத்தாழ தெரியும். ஏன்னா ஜப்பான் வந்து ஆஃப்டர் கோவிட் ரொம்ப நலிஞ்சு போயிடுச்சு.
ம்.
அங்க ஊழல்கள் ரொம்ப தெள்ள தெளிவா நடக்குது, நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கிறதெல்லாம் யதார்த்தமான விஷயம். ஜப்பானை நம்ம வின் பண்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். இப்போ ஒரு மார்ஜினலா மேல வந்திருக்கோம், அதை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு நம்ம மூணாவது இடத்துக்கு போயிடுவோம், நாலாவது இடத்துக்கு போயிடுவோம். அதுல எந்த குழப்பமும் இல்லை, வந்திருக்கோம், அதுல தக்க வைத்துக் கொள்வோம். ஆனால் ஜெர்மனியை வீழ்த்தணும்னு சொன்னா நாம வந்து 7% அவங்க வந்து 4ல இருந்து 5% தான் இருக்காங்க வளர்ச்சியில. இது ரெண்டும் ஒரே மாதிரி நடந்ததுன்னா நம்ம ஜெர்மனியை வீழ்த்துவோம். ஜெர்மனியை வீழ்த்தினாலும் அமெரிக்காவை எட்டுவதற்கு நமக்கு 30 வருடங்கள் ஆகும், சீனாவை எட்டுவதற்கு நமக்கு 20 வருடங்கள் ஆகும்.
ம்.
நம்மள நாமளே சூப்பர் பவராக தக்க வைத்துக் கொள்வதுங்கிறது வந்து அடுத்த 10 வருடத்துல ரொம்ப சாதாரணமா நடந்துரும், ரொம்ப சாதாரணமா நடந்துரும். 2027 அல்லது 28க்குள்ள நாம கண்டிப்பா ஜெர்மனியை வீழ்த்தி மேல வந்துருவோம். ஒன்னே ஒண்ணு நடக்கணும், நாம 7%க்கு மேல கன்சிஸ்டண்டா இருக்கணும், அவங்க 6%க்கு கீழே கன்சிஸ்டண்டா இருக்கணும். இது நடந்ததுன்னா தான் அந்த ஜெயிப்பு வரும். பட் இன்னைக்கு உலக அளவுல போய் யாரை கேட்டாலும் இந்தியாவின் வளர்ச்சி பிரமிக்கத்தக்கது. ஏன்னா நேரு வந்து வெறும் பாம்பாட்டிகளின் பூமின்னு சொன்னார். இந்திரா காந்தி வந்து இதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும், இங்க இருக்கிறவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு சொன்னாங்க. ராஜீவ்காந்தி ஓரளவுக்கு முயற்சி பண்ணாரு. ரெண்டாவது முறை அவர் ஆட்சிக்கு வந்திருந்தாருன்னா மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்திருப்பாரு. அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. அதற்கு பிறகு காங்கிரஸ்ங்கிறது வீழ்ச்சியை தொடர்ந்து சந்தித்து கொண்டு வருது. இவங்க இந்த நாட்டினுடைய பேரையே அசிங்கப்படுத்தினாங்க, கேவலப்படுத்தினாங்க, பெருமைப்படுத்தாம விட்டுட்டாங்க, தயக்கத்திலேயே இருந்தாங்க. ஆனால் மோடி வந்ததுக்கு பிறகு இந்தியா அப்படிங்கிறது வந்து யாரு அப்படிங்கிறத எல்லா பக்கமும் அவர் காட்டியிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற உலகமே அதை ஒற்றுக்கொள்ளும். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் ஜெர்மனியை வீழ்த்துவதில் ப்ராபப்ளி இன்னும் 2 வருஷத்துல நம்ம வீழ்த்திடுவதற்கு வாய்ப்பு இருக்கு, 2 அல்லது 3 வருஷம் மேக்சிமம். ஆனால் சீனா அமெரிக்காவுடைய நிலையை எட்டுவதற்கு நமக்கு காலங்கள் பிடிக்கும்.
Okay sir. இறுதியா நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்து மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு சிபிஐஎம் போராடினாங்க. அப்புறம் காசாக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேலை கண்டித்தும் நம்ம நாட்டுக்குள்ளேயே போராட்டம் நடக்குது. இந்த நிலையில நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் மாவோயிஸ்டுகளை கண்டிப்பாக அழிக்கணும் அண்ட் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியல அப்படின்னு பேசியிருக்காரு. இதுல உங்கள் கருத்து என்ன சார்?
ஆபரேஷன் சிந்தூர் முடியலைங்கிறது பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தானை உதவுகின்ற துருக்கி, சீனா, அமெரிக்காவுக்கு சொல்லப்பட்ட கருத்து. ஆனால் அமித்ஷா ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறது, அவர் இந்த ஜூனை தான் குறிச்சார். ஜூன் இல்லைன்னா ஜூலைக்கு மேல நாக்சலைட்ஸ் அப்படிங்கிறது இருக்காதுங்கிறத தெள்ள தெளிவா எடுத்து சொன்னார். இந்த போராளிகள் கதையை விட்டுட்டு கதை பண்ணாதீங்கன்னு சொன்னார். ஆனால் மோடி ஐயாவுக்கும் அமித்ஷா ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேலை என்னன்னா, அடுத்த 24 வருடத்துல குறைந்தபட்சம் அடுத்த 4 வருடத்துல இந்த ரோஹிணியாசையும் வங்காளத்திலிருந்து, அதாவது பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களையும் பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்களையும் ஸ்ரீலங்கால இருந்து வந்தவங்களையும் அவர்கள் அவர்கள் நாட்டுக்கு அனுப்பணும். அதுதான் கௌரவம். அவர்கள் அகதிகளாக இங்க வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அவர்களை காக்க வேண்டும்ங்கிறதுல நீங்க சில உணர்ச்சி வசப்பட்டு சில செய்யலாம், அதுவும் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் அவர்களுடைய தேசத்துக்கு போகணும், அவர்களுடைய மண்ணில் போய் உட்காரணும், அவர்களுடைய வீட்டில் போய் உட்கார வேண்டும். அந்த வேலையை அடுத்த 4 வருஷத்துல செய்தால் அது வந்து எல்லா விதத்திலையும் இந்த மாவோயிஸ்ட் இந்த, ஏன்னா இவங்கெல்லாம் ஈஸியா கிடைக்கிறாங்க, டார்கெட் வந்து ஈஸியா கிடைக்கிறாங்க. இவங்க தப்பு பண்ணா ஆதார் இல்ல, ஏதோ ஆனா ரேஷன் கார்டு இருக்கு, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, இப்படி வைத்துக்கொண்டு தப்பிக்கிறாங்க. இவங்க திரும்ப அவங்களுடைய தேசத்துக்கு போனால் இந்த நாக்சலிசம்ங்கிறது வந்து ஏறத்தாழ இந்தியாவுல இல்லைங்கிற ஒரு அடிப்படைக்குள்ள வந்துடும்.
இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறவங்கள பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
எல்லா இடத்துலயும் உங்க வீட்டுல இருப்பாங்க. உங்க வீட்டுல ஒரு தண்டசோரை ஆதரிக்கிற யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு தான் தோன்றியை ஆதரிக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. எல்லா தேசத்திலும் இந்த மாதிரியான கருங்காலிகள் இருக்கத்தான் செய்வாங்க. அதை நீங்க வந்து மறுத்து பேசவே முடியாது. உங்களை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, அதுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல எதை வேணாலும் பயன்படுத்தலாம். பாரு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்ப பார்த்தாலும் மஞ்சள் சாரி போட்டுக்கிறான், இயல்பா சொல்லிட்டு போயிடலாம். நாம யோசிப்போம், இவன் எதுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் சாரி போட்டுக்கிறான், அசோக்கை கவர்றதுக்காகவா, ரமேஷை கவர்றதுக்காகவா அப்படின்னு நாம உட்கார்ந்து குழம்பிட்டு இருப்போம். இந்த கருங்காலிகள் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அவங்க எப்ப அடங்குவாங்கன்னா, தண்டசோறு இல்லாமல் தான் தோன்றிகள் இல்லாம போச்சுன்னா இந்த கருங்காலிகள் தானே அடங்கிடுவாங்க. இவர்கள் ஒன்றும் தேச விரோதிகள் நான் சொல்ல மாட்டேன். இவங்க ஒன்றும் பிரகாஷ்ராஜ் இல்ல, தேச விரோதிகள் இல்லை. ஆனால் இவர்கள் திருந்த வேண்டும் என்று சொன்னால் நாம் தண்டசோறுகளையும் தான் தோன்றிகளையும் திருத்தினால் ஆட்டோமேட்டிக்கா அந்த கருங்காலிகள் திருந்திடுவாங்க.
Thank you sir. இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையாக தெளிவாக பதில் கூறியமைக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.